மாதிரி பாட்டு போடல ஸோ எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் அண்ட் நான் வந்து ப்ரெஸ் தான் தேங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் வந்து எங்கள் படத்தை வந்து அவ்வளோ அருமையான ரிவ்யூஸ் எல்லாம் எழுதி ஐ திங்க் வேர்ட் ஆஃப் இந்த படம் வந்து எங்களுக்கு கிடைச்ச கம்மி அதுக்கப்புறம் அப்படி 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியேட்டர்ஸ் கிடச்சி ரொம்ப பெரிய படமாக எனக்கு பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தீங்க ஸோ ஐ லைக் டு தேங்க் உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் தேங்க் பண்ணோம் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நிறைய பேருக்கு தேங்க் பண்ணோம் எனக்கு கிரிக்கெட் தெரியாது எனக்கு கிரிக்கெட் தெரியாமல் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரம் விஷயம் யோசிப்பாங்க அதுவும் ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் பேஸ்டாக ஒரு படம் பண்ணுறாங்க ஒரு ஒரு பாக்ஸிங் பேஸ்டாக ஒரு படம் படம் பண்ணுறாங்க என்ன சம்திங் ரிலேட்டட் டுனா அது தெரிஞ்சவங்க தான் காசு பண்ணுவாங்க அது தெரியாமல் காசு பண்ணுறது அது ரொம்ப மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருந்தால் அது அந்த ரிஸ்க் எடுக்கலாம் பட் ரொம்ப ஒரு ஒரு குட்டி பட்ஜெட்டில் அந்த டெசிஷன் எடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சிருந்த சிவா சிவகார்த்திகேயன் அவருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொன்னோம் தேங்க்யூ சிவா இந்த படம் வந்து நிறைய பேர் இன்ஸ்பயர் எந்த விதத்தில் பண்ணியிருக்குன்னா இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட வந்து எனக்கு அந்த கௌஷி டிஷர்ட் கிடைக்குமா அது போட்டுட்டாலே ஒரு மாதிரி இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஸோ ஐ திங்க் அதுதான் மிகப்பெரிய வெற்றி அண்ட் ஒரு ஒரு ப்ரொடியூ ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு நல்ல கதை வச்சுக்கிட்டா கூட ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாங்க சரி ஓகே அதுக்கப்புறமா வந்து அந்த படத்துல லீட் காஸ்ட் வந்து காஸ்ட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கிரிக்கெட்டர் கிரிக்கெட் தெரியாமல் அந்த ரிஸ்க் எடுத்து என்னை காஸ்ட் பண்ணி எனக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்ததா என்னான்னு தெரியல பட் என்னோடய டைரக்டருக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இருந்தது ஒரு ஃபைவ் டே ஃபைவ் சிக்ஸ் டேஸ் தான் பார்த்தாரு ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியாக தான் விளாட்னேன் பட் ஹேட் அ கான்ஃபிடன்ஸ் ஓகே கண்டிப்பாக இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்தில் கௌசல்யா முருகேஷனை கொடுத்து இது என்னோடய கனாவாக வந்து பழிக்க வச்ச அருண்ராஜாவுக்கு இன்னொரு பெரிய தேங்க் பண்ணணும் ஸோ இது பிகாஸ் எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா ஒரு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டு ஒரு முதல் படத்துலேயும் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் அந்த நான் ஏதாவது ஃபுல்ஃபில் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கும் அது பெரிய ரிஸ்க் தான் சிவாவுக்கும் பெரிய ரிஸ்க் தான் ரிஸ்க் தான் ஸோ எல்லாருக்குமே ரிஸ்க்கு தான் ஐ திங்க் ஐ அப்டன் ஜஸ்டிஸ் டு மை ரோல் அண்ட் அதோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வரும்போது ஸோ மெயின் ஷிவா அப்புறம் அருண்ராஜா அண்ட் கலை எங்கள் ப்ரொடியூசர் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாரு ஆனால் வைலண்டான மனுஷன் அப்படி பயங்கரமா இஸ் டன் அப்படியே சைலண்ட்டாக கம்போஸ் இருந்தாலும் ஒரு ஒர்க் வந்து பயங்கரமாக இருக்கும் ஸோ கலை அண்ட் அப்பாவை நடித்த சத்யராஜ் அவர்கள் அது எல்லா நிறைய நிறைய இடத்துல சொல்லிட்டேன் எனக்கு எங்கள் அப்பா தவறிட்டாரு நான் பத்து வயசில் இருக்கும்போது ஸோ எனக்கு அப்பா இல்லாத குறை வந்து என்றைக்குமே தெரிஞ்சதில்லை பெருசாக ஏன்னா எங்கள் அம்மா வந்து அவ்வளோ சூப்பராக எங்களை வந்து பயங்கர ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்துக்கிட்டாங்க அண்ட் ஸோ எங்க அம்மா இங்கே தான் இருக்காங்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு நான் இந்த படம் பண்ணி ஒரு ஆட்ட சொன்னாங்க அதாவது யு கெட் சம் பெஸ்ட் கமெண்ட்ஸ் நீங்க இந்த கேள்வி கல்யாணம் கூட வச்சிருக்கலாம் லைக் யார் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இது பண்ணாங்க அப்படின்னு ஸோ எங்க அம்மா எப்படின்னா ஏதாவது ஒரு என்ன படம் வந்தாலும் பண்ணிடணும் ஸோ ஷீ ஃபீல்ஸ் தட் ஹீரோயினுக்கு வந்து டைம் கம்மி அந்த அந்த டைம்ல வந்து நிறைய படம் பண்ணி பண்ணிரணும் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு பட் இந்த படம் பார்த்த உடனே செட் இதுக்கு மேல நீ படம் பண்ணலனா கூட பரவாயில்ல இந்த படம் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ஐ ஐ ஐ பெஸ்ட் ஹாப்பினஸ் அண்ட் எனக்கு அப்பாவை வந்து ஓகே எனக்கு அப்பா இருந்தா தான் இருந்திருக்கும் அப்படின்னு தோண வச்ச சத்யராஜ் சாருக்கு தேங்க்யூ சோ மச் ரமா அம்மா இளவரசன் சார் பீன் அ கிரேட் சப்போர்ட் சார் நீங்கெல்லாம் வந்து இளவரசன் சார் எல்லாம் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சோம்னா என்னமா உன்னையே அந்த படத்துல காஸ்ட் பண்ணல என்னமா நீ கிஃப்ட் அப்புறம் இங்க போய் அங்க கூட சொல்லியிருக்காரு ஏன் அந்த பொண்ணு நீங்க வந்து எவ்வளவு நல்லா நடிக்கும் தெரியுமா எனக்கு வந்து பயங்கரமா ஒரு பூஸ்டப்பா இருந்த இளவரசன் சார் தர்ஷன் கியூட் பாய் தர்ஷன் நிறைய நிறைய எதிர்பார்க்குறியா ஏன் டான்ஸ் நல்லா தான் ஆனாப்ல ஏன் இந்த மாதிரி பண்ற சதீஷ் ஒரு <laughs> so ஒரு ஹீரோக்கு எப்பவுமே வந்து ஒரு படத்துல நிறைய பில்டப் ஷார்ட்ஸ் இருக்கும் ஹீரோயின்ஸ்க்கு ரொம்ப குறைவு தான் அது ஏதாவது ஒரு படத்துல அமையும் அவ்வளவுதான் சோ இந்த படத்துல சூப்பராக என்ன தெரியாது சும்மா பால் ஸ்பின் பண்ணுங்க அப்படின்னுவாரு நான் பாட்டு ஏதோ கேஷுவலா ஸ்பின் பண்ணிட்டு இருப்பேன் ஷார்ட் காமிப்பாரு அப்புறம் வந்து மாசா இருக்கும் ஆக்சுவலாக டீசர்ல வந்த ஷார்ட் தான் அது படத்துலயும் இருக்கு ஸோ அந்த மாதிரி நிறைய மாஸ் ஷார்ட்ஸ்லாம் வச்சு பயங்கரமா இந்த படத்துக்கு டெடிக்கேட் பண்ணி யோசிச்சு அண்ட் ஹி ஆல்வேஸ் கிவ் அ பயங்கரமான ஒரு பர்சன் தினேஷ் சோ ஐ திங் இட்ஸ் அ பிக் ஹியூஜ் எங்களுக்கு வந்து பெரிய இதுதான் தினேஷ் கிடைச்சது அங்கே கேமரா டிபார்ட்மெண்ட் மட்டும் கை தட்டுது ஸோ தினேஷ் அப்புறம் ரூபன் எடிட்டர் ரூபன் எடிட்டிங் வாஸ் ஃபென்டாஸ்டிக் அந்த அந்த கிராம் ஐ மீன் அக்ரிகல்ச்சர் அண்ட் கிரிக்கெட்டை வந்து கம்பைன் பண்ணி காமிச்சிங்க தேங்க்யூ ஸோ மச் இளையராஜா சார் கேப்டன் அசோக் எனக்கு வந்து ஒரு முப்பது நாள் என்ன டார்ச்சர் கிரிக்கெட்டே வராது எனக்கு சொல்லி கொடுத்தாரு கே அசோக் ஃபர்ஸ்ட் அசோக் தான் மாட்டினார் என் கையில் ஸோ அவ்வளோ பேஷண்ட்டாக ரொம்ப கூலான ஒரு பர்சன் ரொம்ப பேஷண்ட குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு ஐ திங்க் தேங்க் ஐ ஷூட் தேங்க்யூ நான் படத்தில் அவ்வளோ நல்லா கிரிக்கெட் விளாட்னா அசோக் திங்க் தியாகு இஸ் ஆல்சோ இயர் திராகு தேங்க் தேங்க்யூ சோ மச் ஆர்த்தி சங்கரன் தமிழ்நாடு விமென்ஸ் கிரிக்கெட் கோச் அண்ட் அவங்க எல்லாருமே வந்து முக்கியமான காரணம் என்னோட பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டா ஒரு பவுலிங் வந்ததுன்னா அதுதான் அவங்க தான் முக்கியமான காரணம் அண்ட் குணா இஸ் சதீஷ் சதீஷ் கிருஷ்ணன் சதீஷ் கிருஷ்ணன் தானேப்பா இல்லையா சதீஷ் எரிபடி குணா சத்யா பயங்கர பூஸ்ட் பூஸ்டப் சத்யாலாம் பயங்கரமான ஒரு பூஸ்ட் ஸோ அண்ட் குட்டியா நடித்த கிருத்திகா இஸ்யா ஷீ பர்ஃபார்ம் சத்யமா கிருத்திகா வந்து அவங்க வந்து நான் சொல்லி ஆகணும் ஷீஸ் நாட் அன் ஆக்டர் அவங்க ஆக்டரே கிடையாது சும்மா அங்கே பார்த்தாரு அருண்ராஜா வந்து ஷீ ட்ரெயின் ஃபார் கிரிக்கெட் அவங்களுக்கும் கிரிக்கெட் தெரியாது ஸோ ஷீ ப்ராக்டிஸ் ஐ திங்க் கிருத்திகா நீங்கள் உங்களுக்கு நான் வந்து ஜாப் சின்சியரா பிராக்டிஸ் பண்ணும் ஆக்சுவலா அவளை பார்த்து அவ அங்க பிராக்டிஸ் பண்ணது பார்த்தா எனக்கு ஏமையாவும் வந்தது பிகாஸ் நானும் அப்படிதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன் ஷூட்டிங்ல ஸ்பாட்ல மரத்தடியில இருந்து தனியா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த பொண்ணு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அண்ட் மோனா மோனா ஆல்சோ டெட் வெரி வெல் so ஐ think ஐ thanked everybody ariyadu vittuna bol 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 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல இத்தனை பேரை தேங்க் பண்றதுக்கு ஸோ சக்ஸஸ் வீட்ல எல்லாரையும் தேங்க் பண்ணலாம்னு நினைச்சேன் ஏன்பா இப்படி பண்றீங்க உங்களுக்கும் தேங்க்ஸ் ஓகேயா நடு நடுல ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறீங்க தேங்க்யூ சோ மச் ஸோ அவ்வளோதான் அதுக்கப்புறம் அருண்ராஜாஸ் வைஃப் இஸ் யோ அவங்க வந்து ப்ராக்டிஸ்க்குலாம் வந்து ஒரு ஒரு ஐ மீன் ஷி வாஸ் ஆல்சோ என்னவா தனியாக கூப்பிட்டு வந்துட்டீங்களா

அவர் தான் நீங்க கைத்தட்டினாதான் நீங்க கைத்தட்டினதுக்கு அப்புறம் தான் தியேட்டரே கிளாஸ் பண்றாங்க கொடுத்த மாஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க தான் கொடுத்தீங்க ஹிவ் டேக்கன் சோ மச் சொன்னேன் அண்ட் இந்த படத்துல கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்க இருபத்தஞ்சு கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆல் ஓவர் இந்தியா இருந்து வந்திருக்காங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க எல்லாருமே சம்மர் லைக் எப்படி இருந்ததுன்னா ஏதோ ஒரு டூருக்கு போனா கேம்ப்ல போவாங்கல்ல பஸ்ல அந்த மாதிரி ஜாலியா அவங்க கூட செட் ஆகிய ஒரு காலேஜ் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்து

நான் உண்மையதான் சொல்றீங்க போய் சொல்லுவேன் தேங்க்யூ அவர்களே அண்ட் உண்மையிலே